ஏ மாடு ஏ
பேரார் வெற்றி பெற்றார். சம்பத்து மலை நவனீஸ் மாடு சொல்லாம் பாய் சோழம் நவனீஸ் மாடு. ஒரு ஆள் ஏறிக்கா, ஒரு ஆள் ஒரு ஆள் ஏறு. நவனீஸ் மாடு, நவனீஸ் மாடு. ஏத்தக்கார அண்ணாச்சிக்கு மாடு. ஒரு ஆள் ஏறிக்கா, ஒரு போடு, ஒரு போடு. சுல்லாம் பாய் சொல்லுங்க, ஒரு போடு. ஒரு ஆளு, ஒரு ஆள் ஏறு, ஒரு ஆள் ஏறிக்கா. மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கார அண்ணாச்சி வாங்கிக்கா.
ஹலோ, ஏ மாடு கட்டை நடக்குது. ஏ மணி எக்ஸ்ட்ரா பரிசு இருக்குதா? எக்ஸ்ட்ரா பரிசு பேசணும். ஏ மாடு, ஏ மாடு ஜெயிச்சுட்டு பொங்கல் வாழ்த்துக்கள் வீரர்கள்லாம் இத்தனை பேர் போட்டு எப்படி மாட்டு வேற வாங்கிட்டு போ. ஏ அடிமலைப்பட்டி சின்ன முடி ஒரு ஆள் முடி கண்ணு ஒரு ஆள் முடி ஒரு ஆள் முடி சின்ன கண்ணு முனியா சின்ன முடி ஒரு ஆள் முடி. அண்ணா நாகராஜன் இங்க அப்படியே விழா கமிட்டி வானே. நாகராஜன் மணி கூப்பிடுறாப்ல. ஏ கவுண்டர் பிடிச்சி ஒரு ஆள் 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 ஒரு ஆள். ஏ மாடு மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. மாட்டு வேற அண்ணன் வாங்கிட்டு போ, மாட்டு வேற அண்ணாச்சி வாங்கிட்டு போ. ஜம்பு ஏ பட்டு சுல்லான் வயசு மாடு புடிச்சு பாரு, புடிச்சு ஓட்டி பாரு. கருப்பு புல்லட் நிக்கிறது உள்ளார. ஒரு ஆள் ஓட்டி பாரு, ஒரு ஆள் மேல ஏறாத. ஒரு ஆள் ஒரு ஆள். ஏ கருப்பு புல்லட் அறுத்தாச்சு. ஏ புல்லட், ஏ புல்லட், ஏ புல்லட், ஏ புல்லட்ல எத்தனை பேர் போனா பரிசு கிடையாது. ஏ இதுல மாட்டுக்குதான், மாட்டுக்குதான். இத்தனை பேர் புல்லட் ஓட்டினா வேலைக்கே ஆகாது.
குட்டி மந்தக்காடு அனைத்து குட்டி புடிச்சு பாரு. ஒரு ஆளு கட்டை இருக்குது.
அணில் குட்டினால அணி இருண்ணா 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 இருண்ணா. ஏ மாடு அத்தாச்சு, ஏ மாடு அத்தாச்சு. ஒரு ஆளு ஒரு ஆளு. வாழை மரத்தே போதும் சொல்லிட்டு போதும். மாடு மாடு எதிர்பட்டி மாடு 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 மாடு. நடுப்பட்டி இளமுயல்.
ஆ மாடு அறுத்துடலாமா? ஏ மாடு அத்தாச்சு, ஏ மாடு அத்தாச்சு. ஏ ஒரு ஆளு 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 ஒரு ஆளு. சூப்பர் புடி, சூப்பர் புடி, சூப்பர் புடி. ஜஸ்ட் மிஸ். மாடு வெட்டி விடுறது. மாடு பாயிரா பாயிரா பாயிரா. மாடு மாடு திருப்பி வரணும், திருப்பி வரணும். மாடு நல்ல மாடா இருக்கு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆளு பின்னாடி அழுத்தி புடி, பின்னாடி போயிட போகுது. ஏ மாடு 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 போட்டோண்ணா போட்டோண்ணா போட்டோண்ணா. ஏ மாடு அத்திச்சு. ஏ தட்டார வருது. ஏ மாடு சூப்பர் மாடியா, ஏ மாடு சூப்பர் மாடியா. பிரவீன் பிரவீன் பெரிய கவுண்டாபுரம் கதாநாயகன் பிரவீன் மாடு ஒரு ஆள் பிடிச்சு பாரு, ஒரு ஆள் ஏறி பாரு. ஏ ஒரு ஆள் ஏறி பாரு சொல்றாரு. மாடு கட்டு ஒரு ஆள் ஏறி பாரு. ஏ மாட்டு கூப்பிடுறாரு, ஒரு ஆள் ஏறி பாரு. ஒரு பேசுற சும்மா பேசலாம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சொன்ன மாதிரி இருக்காயா. அந்த பையனை தூக்கிட்டு வாங்கயா. ஏ என்ன ஒரு மாடு, என்ன மாடு? சுல்தான். ஏ கருப்பு சுல்தான். ஒரு ஆள் ஒரு ஆள். ஏ கோபாலபுரம் மாடமா. ஏ ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏ ஆட் பாக்ஸ் ஒரு தாமரம் சுல்லன் பாக்ஸ் ஒரு ஆட் பாக்ஸ் தாமரம். ஏ மாட்டு வச்சு வாங்கிட்டு போ. அடுத்த மாடு நல்ல மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் முடியாரு. அவனை தூக்கிட்டாங்க ஐயா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டபரோ ஒரு தட்டாம்பா ஓட்டி பாரு. மாடை முடிஞ்சா கட்டி பாரு. ஜல்லிட்டு பட்டி மாடு முடிஞ்சா கட்டி பாரு. ஒரு ஆள் கட்டி பாரு. ஏ மாடு பாயுதுடா. ஏ கட்டையால் பாயுது. ஏ வாழை மரத்தை பொழக்குது மாடு, வாழை மரத்தை பொழக்குது. ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. ஏ ஜாக்கிரதை. ஏ மாடு சூப்பர் மாடியா. ஏ கோளாறு அடிமலைப்பட்டி கோளாறு. ஏ ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். ஏ ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஏ ரெண்டு பேர் பிடிக்காத. பரிசு என்ன? ஒரு டபரா, ஒரு டபரா. சுல்லான் மாதிரி சொல்லுங்க, ஒரு டபரா. ஏ மாடா தூக்கிட்டு ஒரு ஆள் ஒரு ஆள் ஏ ஒரு ஆள் மட்டும் பிடி. யாருக்கும் பரிசு இல்லை. மாடு வெட்டி பெற்றது சூப்பர் மாடு. அடா அருமையான மாடியா. ரத்தனை பெருசா மாடு பேய். ரத்தனை எப்படி பெருசா மாடு பேய். ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி. பாக்கலாம். போடு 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 போடு. அப்பா சூப்பர் சூப்பர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஏ எல்லாரும் ஜாக்கிரதை நில்லு. சூறாவளி ஒரு பக்கம் அடிச்சுட்டு மாதிரி போதும். சூறாவளியா. ஏ விளையாட மாடு சிறப்பு பரிசு இருக்கு. விளையாட விளையாட பரிசு. ஏ சூறாவளி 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 அடிக்கிறா அடிக்கிறா. சூறாவளியா அடிச்சிட்டாயா, சூறாவளியா அடிச்சிட்டாயா. சூப்பர் புடி, சூப்பர் புடி. விட்டுறாத விட்டுறாத. எல்லாம் கூட வரைக்கும் போ. சூப்பர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றா. விட்டுற விட்டுற விட்டுற. ஏ மாடு அத்தாச்சு. ஏ அவுத்தாச்சு. ஏ மாடு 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 மாடு. ஒரு ஆளு ஒரு ஆளு. பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. அப்படியே வீட்டுக்கு போயிட்டு வாப்பா. அப்படியே போ. நீ எவ்வளவு தான் முடிச்சாலும் பரிசு கிடையாது. நவனீஸ் மாடுப்பா. ஓட்டி பாரு. ஒரு தட்டு சுல்லான் பாஸ் நவனீஸ் மாடு. ஜம்புத்து மலை மாடு தான். ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. மாடு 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 மாடு. அடா மாடு மாடு. குத்துடா. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. வீரர் வெற்றி பெற்றார்.
வீரருக்கு ஏ பட்டாசு ரொம்ப நேரமா பத்த வச்சுட்டே இருக்குப்பா. இன்னும் பத்தல, ஊதி கீதி பத்த வேணும். ஏ பத்தாச்சு, பத்திக்கிச்சு. ஏ பட்டாசு, ஏ பத்திக்கிச்சு. ஏ வெடிக்குதா? ஏ வெடிக்குதா? ஏ வெடிக்குதா? ஏ வெடிச்சிருச்சுப்பா, வெடிச்சிருச்சு. மாடு ஜெயிச்சிருச்சுப்பா.
கூட ஓட மாட்டான்டா, கூட ஓடி.
வாசலே ஒரு பவுனு, ஒரு பவுனு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. திடீர் திருச்சில மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரருக்கு பரிசு கொடுத்துற மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் புடிச்சு பாரு.
அறுபட்டம் அறுபட்டம். ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு.
மாடுபிடி வீரர்
மாடுபிடி வீரர் வெற்றி.
போ அங்க.
அண்ணா விவோ மணிவேல், மாடுபிடி வீரர் மணிவேல் செல்ல காணுமா? ஏதாவது பாத்தீங்கன்னா எடுத்து வந்து கொடுங்க. அது வேண்டாம் கொடுங்க. திருப்பி நம்ம தான் பிடிக்கணும். ஏ மாடு பின்னாடி பிடிக்கக்கூடாது. மாடு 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 வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் வாங்கிட்டு வாங்கிட்டு போங்க. என்ன ஏறி பாரு, ஒரு ஆள் ஏறி பாரு,
ஒரு ஆளு விடு, முடிஞ்சா விடு. நான் தான்
ஏய் மாடு மாடு அண்ணா அப்படியே போட்டு விண்ணா. ஏ போட்டு விட்டாச்சு.
போடு போடு போடு.
ஏ மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றார். பரிசு இல்லை தம்பி. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இடம் தானே. ஓ பேசுனேன். ஏ சீட்டா இருக்கு, யாரு பேசுனேன்? ஏ மாடு சூப்பர் மாடு. அவ்வளவுதான், விழாவும் முடிஞ்சிச்சு, எல்லாமே முடிஞ்சிச்சு, வேடிக்கை முடிச்சு. விட்டு விடு, ஒரு ஆள் புடியா. ஏ மாடு ஜெயிச்சு மாடு வாங்கிட்டு போ.
ஓ போச்சுடா.
அவ்வளவுதான், சிறப்பா முடிஞ்சுங்க வேடிக்கை.